அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2109வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னா செய்தியை பார்ப்பது பெரிய ஆசீர்வாதம். இதோடு நீங்கள் இணைந்து பயணிக்கிறபடியால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மற்றவர்களுக்கு சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. இதில் வருகின்ற வார்த்தையை விசுவாசத்தோடு கேளுங்க. வசனம் உங்களை நிச்சயமாய் சுகப்படுத்தும், குணப்படுத்தும், ஆசீர்வதிக்கும். வசனம் தான் நம்மை உயர்த்தும். எனவே இந்த வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் ஒரு காரியத்துக்காக ஜெபிக்க வேண்டும். தென்காசி மாவட்டத்துல புலவனூர் என்ற கிராமத்துல செல்வ பாக்கியம் சொல்லி ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்களுக்கு சரீரத்துல சற்று பலவீனம். டாக்டர்கள் சில காரியங்களை சொல்லியிருந்தாலும் கூட, ஆனால் ஆண்டவரை அவர்கள் அவங்க குடும்பமாய் நம்பியிருக்கிறபடியால் கர்த்தர் அற்புதமான சுகத்தை கொடுக்கவும், எல்லா பலவீனத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்து வியாதியே இல்லை என்று சொல்கிற அளவுக்கு இந்த அம்மாவுடைய சரீரத்துல கர்த்தர் அற்புதம் செய்யும்படியாகவும், மற்றும் யாரெல்லாம் வியாதிப்பட்டு ஆங்காங்கே மருத்துவமனைகள்ல வீடுகள்ல இருக்கிறாங்களோ அவங்களுக்கும் கர்த்தர் சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 25வது வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிப்பீர்கள். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை மட்டும்தான் நாம் உயர்த்த வேண்டும், அவரை நாம் போற்ற வேண்டும். அவர் சொல்லியிருக்கிறார், என்னை அன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். ஏனென்றால் இந்த வானத்தையும் பூமியும் படைச்சது எல்லாமே அவர்தான். ஆகவே அவருக்குத்தான் நம்முடைய வந்தனங்கள், நம்முடைய துதி ஸ்தோத்திரங்கள் எல்லாமே தேவனாகிய கர்த்தருக்கு தான் செலுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒரு மனுஷனுடைய சரீரத்துல அப்பம் தண்ணி ரொம்ப முக்கியம். ஆகவேதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் வாக்கு பண்ணுகிறார், அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். நம்ம குடிக்கின்ற தண்ணீர், எடுக்கின்ற ஆகாரத்தை தேவனே ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜபம் பண்ணி அதை நாம் உட்கொள்ளும் போது அது உண்மையாகவே ஆசீர்வாதமாய் மாற்றப்படுகிறது. நம்முடைய சரீரத்துல அது பெரிய ஆரோக்கியமாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன்.
ஒரு சரீரத்துல எவ்வளவு பெரிய வியாதி இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவால் அந்த வியாதியை விலக்க முடியும். டாக்டர்கள் கூட குறிச்சிருக்கலாம், டாக்டர்கள் வேற சொல்லியிருக்கலாம், நீங்க கடைசி வரை இந்த மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும், இது பக்க விளைவுகளை உண்டாக்கும் அப்படிலாம் சொல்லலாம். ஆனால் நீங்க விசுவாசத்தோடு ஜெபித்து இயேசுவே இந்த வியாதியை விளக்குங்க அப்படின்னா, எப்படி ஒரு வீட்டுல இருந்து ஒரு பொருளை தூக்கி வெளியே போடுவாங்களோ அதே போல உங்க சரீரத்துல இருந்த வியாதியை கர்த்தர் வெளியே போட அவரால் சர்வ சக்தி உள்ள வல்லமை உடையவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இங்க சொல்கிறார், வியாதி உன்னிலிருந்து விலக்குவேன். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில அவங்க வியாதி வரவே இல்லை. சொல்லப்பட்டிருக்கிறது, அவங்க 40 ஆண்டுகளாய் நடந்தாலும் கூட கால் வீங்கலையாம். அந்த அளவுக்கு கர்த்தர் அவங்கள நேர்த்தியா நடத்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு கர்த்தர் அவங்களுக்கு சுகம் கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு உங்களுடைய சரீரத்துல பல வியாதிகள், பல துன்பங்கள், பல பிரச்சனையோடு இருக்கலாம். எல்லாத்தையும் விளக்க அவரால் முடியும். வேதத்துல வாசிக்கிறோம், யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்துல 6ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். இங்கே 38 வருஷமா ஒரு பெதஸ்தா குளத்தின் அருகே ஒருத்தன் இருக்கிறான் வியாதியோடு. அவனை இயேசு கண்டாராம், வியாதியஸ்தன் என்று அறிஞ்சாராம். அவனை பார்த்து கேட்டாராம், நீ சொஸ்தமாக வேண்டும் விரும்புகிறாயான்னு சொல்லி. ஏன்னா 38 வருஷம் ஆயிட்டு அவனுடைய மன நிலைமைலாம் எப்படி இருக்கும்? இனி நமக்கு வாய்ப்பே இல்லை, நமக்கு இனிமே சுகமே கிடைக்காது. ஆனா அவன் சொல்றான், நான் ஆண்டவரே நான் நம்புறேன், நான் சொஸ்தமாக விரும்புகிறேன் அப்படி சொன்னபோது இயேசுவே நேரடியா வந்து அவனை சுகப்படுத்துறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில கூட இயேசு நேரடியா வந்து அற்புதம் செய்ய அவரால் முடியும். அப்போ நம்ம விசுவாசத்தோடு இருக்கணும். ஆண்டவர் எனக்கு சுகத்தை தருவார், இந்த பலவீனத்தை மாத்துவார், என் பிள்ளைக்கு காணப்படுகிற, என்னுடைய குடும்பத்துல காணப்படுகிற, எனக்கு தெரிஞ்சவங்க வாழ்க்கையில காணப்படுகிற இந்த பலவீனங்கள் மாறும் சொல்லி நீங்க விசுவாசத்தோடு இருப்பீங்கன்னா அவர் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு வாக்கு பண்ணினது போல நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். எப்பேற்பட்ட வியாதியோடு இருந்தாலும் சரி, இப்பொழுது ஒரு அற்புதம் நடக்கட்டும். சரீரத்துல ஆரோக்கியத்தை உண்டு பண்ணுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இவர்கள் ஆண்டவருக்குள்ள ஆரோக்கியமா இருக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே, இவர்கள் சரீரத்துல ஆரோக்கியத்தை உணர உதவி செய்யுங்கப்பா. எல்லா பலவீனங்கள் மாறட்டும். விசேஷவனமாக பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக ஆண்டவரே. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல ஒரு அதிசயம் நடக்கட்டும் ஜெபிக்கிறேன். இந்த நாள்ல அவங்களோட பிரயாணத்தை ஆசீர்வதித்து நடத்துவீரா ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் மனிதர்களை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடுவீர்.